எல்லாருக்கும் நமஸ்காரம். பொதுவா நம்மளுக்கு வந்து நம்ம கையால மாலை பண்ணி குருவுக்கோ பகவானுக்கோ சமர்ப்பிக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசையில நான் வந்து பல தடவை நம்ம பெரியவாளுக்கு வெட்டி வேர்ல மாலை பண்ணுவேன். ஆஹ் அது எப்படி பண்ணலாங்கிறதை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாமும் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணணுன்றதுனாக்க பண்ணி குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு சரி இந்த மாதிரி துளியா வரும். அதை நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்லை ஆறு பேக்கெட் அந்த மாதிரி எடுத்துட்டோம்னாக்க ஒரு மாலைக்கு சரியா இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும், இப்படி இப்படி ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறத இப்படி கொஞ்சம் அப்படி நீட்டிக்கணும். நீட்டின்ட்டு அதை கொஞ்சம் ஒண்ணு மேல ஒண்ணா ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கணும், கட்டணும். அப்பதான் வந்து நிற்கும் அது. So that is the pattern. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிட்டு முதல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு குரோஷா நூலோ இல்லைன்னா உள்ளு நூலு ஏதாவது உங்களுக்கு எது உங்களுக்கு அவைலபிளோ அதை எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு தடவை ஒரு தடவை சுத்திண்டாப்புல நம்ம அதை கொஞ்சம் முடிச்சு போட்டுக்கணும். அப்போ கொஞ்சம் டைட்டன்னா பண்ண பண்ண நம்மளுக்கு அப்பதான் வந்து அது கொஞ்சம் ஷேப்புக்கு கொண்டு வரதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால அங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் பண்ணி அதை முடிச்சுக்கணும். முடிச்சு விட்டோம்னா அது டைட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வேர்களை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அப்படி அணைச்சிண்டாப்புல கொஞ்சம் நம்ம மெதுவா சுத்தி கொண்டு வரணும். அப்படி இப்ப பார்த்தேன்னா மெதுவா அதை கொஞ்சம் அப்படி ஒரு தடவை அப்படி சுத்தி நன்னா அப்படி எடுத்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம அதை வந்து டைட்டனா பண்ண கொஞ்சம் கொஞ்சமா சுத்த ஆரம்பிச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணாதான் அந்த ஷேப்பு கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் அந்த வேர்கள் கொஞ்சம் பிசுறு பிசுறா இருக்கும். அதுகளை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நன்னா அமுக்கிண்டாப்புல கொஞ்சம் சேர்த்து வச்சு வச்சு நம்ம சுத்தணும். அப்பதான் வந்து அதுக்கு ஷேப் வரத்துக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் மெதுவா இதை ஃபர்ஸ்ட் இது மாத்திரம் நம்ம பண்ணிட்டோம்னா மீதி எல்லாம் நம்மளுக்கு பண்றது ரொம்ப ஈஸியா போயிடும். ஓகேவா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இந்த ஃபுல்லா கட்டிட்டு வர எண்டு கிட்டக்க வந்துட்டோம் நம்ம. ஸோ மறுபடியும் அதை நல்லா டைட்டன் பண்ணி நம்ம முதல்ல நம்ம முடிச்சுக்கு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அந்த இடம் வந்தாச்சு. அதோட இதை வந்து சேர்த்து நம்ம ஒரு டைட்டா ஒரு முடிச்சு பண்ணிட்டோம்னாக்க இது டோட்டலா நின்னுடும். இதுக்கப்புறம் நம்ம டெக்கரேஷன் லிஸ்ட் இந்த லேஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நீட்டா இதுவாயிடும். கொஞ்சம் இது பார்க்க ஷேப் இதுவா இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் அப்படி கையால கொஞ்சம் அமுக்கி விட்டுண்டு ஸோ இதுல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிசுறுகள் இருக்கும். அது நம்ம அடுத்தது லேசுகள் பண்ணும்போது நம்ம அது ஈஸியா போயிடும். ஸோ இப்போ இந்த நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதனோட வேலை ஆயிடுது. இப்போ இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பர்பிள் கலந்த ஒரு இது, இது ஒரு ஸ்டோன் மாதிரி ஒன்று இது, அதுக்கப்புறம் இது ஒரு ஆரஞ்சு மாதிரி ஒரு, இந்த மூணு வந்து எடுத்துட்டு இருக்கேன் இதை சுத்தி டெக்கரேட் பண்றதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆரஞ்சு ஆரம்பிச்சுக்கலாம், அடுத்தது இந்த பர்பிள், ஃபைனலா இந்த ஸ்டோன். ஸோ இப்போ வந்து இப்போ ஆரஞ்சு நம்ம எப்படி பண்ணணும்னாக்க, நம்ம ஃபர்ஸ்ட் இது அசையாம இருக்கணும் இல்லையா? அதனால என்னன்னாக்க இந்த ஸ்டார்டிங் இது கிட்டக்க இந்த ஆரஞ்சை இந்த இந்த வெட்டி வேரோட அந்த மாலை இது இருக்கு இல்லையா, அதோட வச்சு நம்ம தைச்சுக்கணும். அடி பக்கத்துல தைச்சு விடலாம். இப்ப பாருங்க, இப்ப நார்மலா அந்த சும்மா அந்த ரெண்டு இந்த வெட்டி வேரோட சேர்த்து ஒரு சின்ன ஸ்டிச் தான், ரொம்ப ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அந்த முடிச்சு இதை இது பண்ணிட்டு சிம்பிளா பண்ணிட்டுலாம், ஒன்றும் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிக்காதீங்கோ. ஏன்னா இது ஸ்டார்டிங் இது வந்து நம்ம கொஞ்சம் நம்ம டைட்டா பண்ணினோம்னா தான் அடுத்து அடுத்து நம்ம இழுத்து நம்ம பண்றச்சே இது ஈஸியா நின்றுடும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த சைடும் அதே போல ஒரே ஒரு தடவை எடுத்து நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலரா நம்ம முடிச்சு போடுற மாதிரி இதை வந்து ஒரு தடவை குத்தி எடுத்து ஒரு ரெண்டு சுத்தி சுத்தி முடிச்சு போட்டுடணும். போட்டுட்டோம்னாக்க என்னன்னா டைட்டா நின்றுடும், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அந்த நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்மள வந்து இந்த லேஸை வச்சு நம்ம சுத்த ஆரம்பிச்சு விடலாம். ஸோ இப்போ இங்கே நம்ம சின்னதாக அதை தைச்சிட்டோம். இந்த நூலை கட் பண்ணி எடுத்துடுவோம், ஊசி நூலை. இப்போ இதை வந்து எப்படி நம்ம சுத்தணும் அப்படின்னாக்க, இப்போ இது ஒரு தடவை இப்படி பண்றோம் இல்லையா, பண்ணிட்டு இது அடுத்தது எங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம ரெண்டு லேஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்த ரெண்டு விரல இப்படி அடையாளம் வச்சுட்டுட்டு மெதுவா இதை கொஞ்சம் டைட்டா இழுத்துண்டு இது பக்கத்துல இப்படி கொண்டு வரணும். அப்போ இந்த ரெண்டு இந்த ரெண்டு இது இருக்கு இல்லையா, அந்த விரல் அங்க அந்த ரெண்டு லேஸ் வந்துடும். அதுக்கப்புறமா இதை கொண்டு வரும். ஸோ ஒவ்வொரு தடவையும் என்னன்னாக்கா இதை சுத்தும் போது அந்த ரெண்டு விரல் அடையாளத்தை வைக்கணும். அப்பதான் அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டா மெயின்டைன் ஆகும். இப்போ அப்படி பண்ணும்போதே மெது மெதுவா நம்மளுக்கு இந்த வெளியில நம்மளுக்கு நீட்டின்னு இருக்கிற அந்த வேர்களையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இதோட சேர்த்து அணைச்சுண்டாப்புல எடுத்து சுத்திக்கணும். அதே மாதிரி கண்டினியூ பண்ணிட்டே போகணும் த்ரூ அவுட். இப்போ நம்ம வந்து அந்த ஆரஞ்சு ஜாயின் பண்ணி அதை பூர்த்தி பண்ணிட்டோம். இப்போ இப்போ இந்த பர்பிள்ங்கிறது வந்து அது பக்கத்துலயே வரப்போகுது. அதனால ஜஸ்ட் அதுக்கு பக்கத்துல நம்ம ஃபர்ஸ்ட் எப்பவும் போல நம்ம இப்படி தைச்சுண்டு விடலாம். ஏன்னாக்க அப்பதான் வந்து உங்களுக்கு நம்ம சுத்திண்டே வரும்போது அது ஈஸியா நிற்கும். அதனால ரெண்டு பக்கமும் வச்சு அதை தைச்சு விடணும் ஊசியால. இப்படி இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு விட்டுக்கலாம். சில சமயம் ஏன்னா இது சம்கி இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஊசி இந்த ரெண்டு வேர்க்குள்ளதான் போகணும், ரொம்ப இது டீப்பா போக வேண்டாம். அப்போ நம்ம ஊசி இல்லாட்டா எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். ரெண்டு இடத்துல பண்ணி விட்டாக்கா போதும். பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம எப்பவும் போல நம்ம அழகா வந்து ஒரு ரெண்டு சுத்து சுத்தி அதை முடிச்சு விடலாம். முடிச்சுட்டோம்னாக்கா அது கிரிப்பா நின்றுடும். நம்மளுக்கு ஃபர்தரா நம்ம பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், நகர்ந்துக்காது அது. ஸோ அதை நல்லா அப்படி நல்லா ஒரு டைட்டா பண்ணி வச்சுட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அது அதனால நம்ம அப்படியே அழகா நம்ம அதுக்கு பக்கத்து பக்கத்துலயே சுத்திட்டு வந்தாக்க ஈஸியா இருக்கும். ஏன்னா இதுக்கு அடுத்த கேப்ல இருக்க போறது வந்து நம்மளுக்கு அந்த இன்னொரு லேஸ் அந்த ஸ்டோன் வர போறது. ஸோ அதனால அதே மாதிரி ஸோ இப்படியே கொஞ்சம் நம்ம இப்போ இது வந்து ஈஸியா போயிடும். ஏன்னா ரொம்ப நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்னா கரெக்டா அதுக்கு பக்கத்து பக்கத்துலயே தான் நம்ம கொண்டு போறோம். அதனால அழகா நம்ம அதை கொஞ்சம் அமுக்கி அமுக்கி நம்ம சுத்திக்கணும். ஏன்னா அந்த வேர்கள் வந்து கொஞ்சம் ப்ரொட்ரூடிங் ஆச்சுனாக்க ஒருவேளை அவளுக்கு குத்திடுமோ உடம்புல அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்படியே அழகா நம்ம ஒரு ஒரு இதுவா சுத்தின்னு வந்துட்டா சரியா போயிடும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இந்த ஃபினிஷிங்ல வரும். அப்போ அந்த முதல்ல நம்ம வச்சு அந்த அந்த இடத்துக்கிட்டக்க நம்ம இதை கட் பண்ணிடுவோம் முதல்ல. அப்பதான் வந்து ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சம் சம்கி அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா அவ்வளோ சட்டுன்னு கட் ஆகாது. கட் பண்ணிட்டு இதை எடுத்துட்டோம்னாக்க இப்போ நம்ம அதை முதல்ல அந்த வச்சு அந்த இது வருது. ஸோ அது மேலே இதை வச்சு விட்டு ஊசியால எப்பவும் போல நம்ம கொஞ்சம் லைட்டா அந்த வேருக்கு கொடுத்து அப்படி தைச்சுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போட்டோம்னா அது அப்படியே நகராம நின்னுக்கும், அது ஸ்டெடியா நின்னுக்கும். நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஏன்னா அந்த இது நகர்ந்து நகர்ந்து போயிடுத்துனாக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம அதனாலதான் நம்ம இது கொஞ்சம் இதை கொடுத்து தைக்கிறோம் நம்ம. அப்போ வந்து என்னன்னா அது அப்படியே அந்த பொசிஷன்ல கரெக்டா இருக்கும். இப்போ நீங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த வேர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்து கொடுத்து நம்ம அமுக்கி தைச்சதுனால ரொம்ப வேர்கள்லாம் ப்ரொட்ரூடிங்கா இருக்காது. ஸோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் ஒரு லேஸ் இருக்கிறது பாக்கி இருக்கு, அதை நம்ம அடுத்தது இப்போ ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த இப்போ மூணாவது லேஸ் நம்ம எப்பவும் போலயே ஜாயின் பண்ணதுனால அது அதை இது பண்ணிட்டேன் நான். ஸோ அது அப்படியே பக்கத்துல பர்பிள் பக்கத்துல சுற்றி இப்போ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதை கட் பண்ணியாச்சு. இப்போ அதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். அதே போல் ஊசி நூல் வச்சு நம்ம எட்ஜில் நம்ம தான் பண்ணணும். ஏன்னா நடுப்புற எல்லாம் ஸ்டோன்ஸ் இருக்கு, அதனால அது வந்து பண்ணுறது கஷ்டமா இருக்கும். அதனால எட்ஜிலேருந்து வச்சுட்டு கொஞ்சம் இப்படி நடுப்புற மெதுவாக கொடுத்துட்டாக்க அது வந்து பூர்த்தி ஆகிடும், நம்மளுக்கு ஈஸியாக போயிடும். ஸோ இந்த சைடும் அதே மாதிரி கொஞ்சம் கீழே எடுத்து இப்படி குத்தி எடுத்துக்கணும். எடுத்துட்டோம்னாக்க கொஞ்சம் அது நின்றுடும். அப்போது நம்மளுக்கு கொஞ்சம் அது ஈஸியாக போயிடும், அது நகராமல் இருக்கும். அவ்வளவுதான். அதில் இப்போ இதை முடிச்சு போட்டுட்டோம்னாக்க க்ளீன் ஆகிடுத்து. ஸோ இப்போ நம்மளோடது மாலை கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ இதை ஒன்று திங் கொஞ்சம் இந்த என்னதான் வேருங்கிறதுனால லேசாக நம்ம கொஞ்சம் இதை அப்படி கொஞ்சம் அமுக்கி கொடுத்தோம்னாக்க ஷேப் வந்து சரியா போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு மாலை. இதே போலயே இன்னொன்று நம்ம பண்ணியிருக்கோம்.
ஸோ ரெண்டும் அதே டைப்ல பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ ரெண்டு பெரியவாளுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னுட்டு. ஸோ இதே மாதிரி நீங்களும் அதே போல நிறைய விஷயங்கள்ல இதை இன்னும் வேற வேற கலர்கள்ல அழகா பண்ணி பெரியவாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு எனக்கும் ஆசை. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஜெய் ஜெய் சங்கர், ஹர ஹர சங்கர்.